ஒரு ஆணும் பெண்ணும் புதிய குடும்பத்தை உருவாக்குவதற்காக தான் நமக்கு திருமணம் அப்படின்ற ஒரு பந்தத்தை இன்றைக்கு கொண்டு போகிறாங்க. பட் இன்றைக்கு அந்த பந்தமே ஒரு படித்த பிள்ளைங்க, நம்ம வந்து இப்போது ரீசண்டாக Rithanya கேஸ் எல்லாம் வந்து நல்லா படித்த மகளாக இருக்காங்க. அப்போது அவங்க படித்த அந்த கல்வி வந்து அவங்க பல பெண்களோடு தொடர்பு வைத்து கொண்டு உல்லாசமாக தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிற இந்த திருமணத்துக்கு அப்புறமா அந்த பெண்ணுக்கு இந்த விஷயங்கள்லாம் திருத்தற வேண்டிய விஷயங்கள்லாம் திருத்தலாம். ஏன்னா அதுலேயே ஊறி போய் இருக்கிற உமனைசரை வந்து இன்றைக்கு வந்து ஃபேமிலி சைடு வந்து சப்போர்ட் இல்லை அப்படின்றதுக்கு இந்த மாதிரி ஒரு கேஸை நான் இப்போ ரீசெண்டாக டீல் பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டு பேருமே doctors, husband and wife doctors தான். பட் ஆஃப்டர் மேரேஜ் தான். ஆனால் பெண்களுக்கு வந்து வளர்க்கும் போது நீங்கள் வந்து அமைதியாக இருக்கும், suppressing the girl child mind செட்டுன்றது தான். அப்போ டார்ச்சரில் வந்து தாங்கிட்டோம் நம்ம விட்டு கொடுத்துட்டு போகணுன்னா அங்கே எப்பவுமே என்னுடைய லைஃபு.
பெண்கள் இண்டிபெண்டா அப்படி முடிவுகள் எடுக்கிறாங்க. இல்ல வீட்லயும் வந்து இல்ல டிவோர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னா கூட இல்லாம அவர் பாவம்.
இப்போது இந்த ஒரு டார்ச்சர் பண்ணுறாருன்னு நம்ம சொல்கிறோம், இவர் மாறத்துக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு அவங்க தானே ஜட்ஜ் பண்ணணும். ஆண் முக்கால்வாசி விட்டு கொடுத்துட்டு நம்ம வேற கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைப்பாங்க. ஒரு சில பெண்கள் நினைப்பாங்க, நம்மளை இவ்வளோ சீரழிச்சிட்டானே, நம்ம வாழ்க்கை இப்படி போயிடுச்சே, இனிமே அவன் தனியாக வாழ்ந்துடக்கூடாதுன்னு. பட் அது எந்த விதத்தில் அவங்களுக்கு அது இதாக ஆக போகுதுன்றது அவங்க.
இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், மூத்த வழக்கறிஞர் Priscilla Pandian அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சமீபமாக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள், வரதட்சணை கொடுமையினால நிறைய பெண்கள் வந்து தற்கொலை செய்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. நீங்கள் உங்கள் அனுபவத்தில் நிறைய இது மாதிரியான சென்சிட்டிவ் கேஸை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கீங்க, அது மாதிரியான பாதிக்கப்பட்டவங்களுக்கு பக்கத்தில் நின்றுருக்கீங்க. பொதுவாக அந்த திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி மேம் பார்க்குறீங்க? சமீப காலமாக அது ரொம்ப டாக்ஸிக்காக மாறின மாதிரியும் இருக்குது. நிறைய பேர் திருமணம் அப்படின்ற உறவுக்குள்ளே போகிறதுக்கே பயப்படுறாங்க. இப்போ Rithanya விஷயங்கள்ல இருந்து நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு உதாரணங்கள் இருக்குது. இதெல்லாம் ஒரு விதமான பயத்தை கொடுக்குதா?
கண்டிப்பாக திருமணம்ன்றது ஒரு ஆணும் பெண்ணும் தங்களை வந்து இணைத்துக்கிட்டு ஒரு புது ஒரு புதிய குடும்பத்தை உருவாக்குவதற்காக தான் நமக்கு திருமணம் அப்படின்ற ஒரு பந்தத்தை இன்றைக்கு கொண்டு போகிறாங்க நம்மளுடைய முன்னோர்களும் சரி, நம்மளுடைய பேரண்ட்ஸும். பட் இன்றைக்கு அந்த பந்தமே ஒரு வினையாக ஒரு குடும்பத்தை வந்து சீரழிக்கக்கூடிய ஒரு பெண்ணின் உயிரை வந்து உயிர்கொள்கின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குதுன்னா அது நிச்சயமாக நம்ம வந்து ஏன் ஆராயப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அப்போது இது எதுக்காக அப்படின்னா இன்றைக்கு சொசைட்டியில் இத்தனைக்கும் படித்த பிள்ளைங்க, நம்ம வந்து இப்போது ரீசெண்டாக Rithanya கேஸ் எல்லாம் வந்து நல்லா படித்த மகளாக இருக்காங்க. அப்போது அவங்க படித்த அந்த கல்வி வந்து அவங்களுக்கு உதவி கொடுக்கலையா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி எல்லாரும் மனசுலையும் இருக்குது. அப்போ படிக்காதவங்க தான் ஒரு தவறான டிசிஷன் எடுக்கிறாங்க, அப்போ அதுக்கு படிப்பு கல்வி நிச்சயமாக நம்மளுக்கு அவசியம் அப்படின்ட்டு பழைய காலங்களில் தற்கொலைக்கு நம்ம அது ஒரு காரணமாக சொன்னோம். பட் இந்த காலத்தில் ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து அந்த ஃபேமிலியில் சர்க்கம்ஸ்டன்ஸும் அவங்களுக்கு வந்து துணை நிற்காத ஒரு காரணம் தான் நம்ம பார்க்க முடியும்.
எந்த சைடு, எந்த ஃபேமிலி சைடு சொல்றீங்க?
அதை பெண்ணுக்கு வந்து இன்றைக்கு திருமணம் பண்ணி விட்டோம், நம்ம ஃபாதர் மதர் வந்து திருமணம் பண்ணி முடித்த உடனே எங்களுடைய முக்கால்வாசி கடமை முடிஞ்சிருச்சு, நம்ம வந்து ஹஸ்பண்ட் கையில் கொடுத்துட்டோம்.
ம் ம்
அப்போ அந்த புதிய வீட்டுக்கு அவங்க போகிறாங்கன்னும் போது அவங்களுடைய பார்வை வந்து இனிமேல் எதுனாலும் கஷ்டமோ நஷ்டமோ அப்படின்றதா சொல்ல, உனக்கு புகுந்த வீட்டில் தான் நீ பார்த்துக்கணும் அப்படின்ற அந்த மனசு, அந்த வார்த்தைகள் தான் அந்த பிள்ளை போகிற வீட்டில் வந்து சரி நம்ம எப்படினாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் அவங்க சொல்லப்படுறாங்க.
புகுந்த வீடு தான். ம் ம்
அப்போது அது வந்து நாளைக்கு அவங்க கொடுமைப்படுத்துறத போய் கண்டிப்பாக ஒரு தாயிடமும் தந்தையிடம் பேசுகிறாங்களோ இல்லையோ, நிச்சயமாக தன் பெண்ணுக்கு வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து இப்போ நடக்கிற ஒரு விஷயங்களை கண்டிப்பாக அந்தரங்க விஷயமா இருக்கட்டும் எதாக இருந்தாலும் தன் தாய்கிட்ட அவங்க வந்து போய் தனக்கு பிடிக்காத விஷயம் நடக்குதுன்னா அவங்கக்கிட்ட தான் முதல் ஆளாக போய் சொல்லுவாங்க.
ம் ம்
அப்போது அந்த வீட்டில் அந்த தாய் எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்கன்ற ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது.
ம்
ஏன்னா இன்றைக்கு காலகட்டத்தில் குறிப்பாக பெரிய பெரிய சொசைட்டியில் இருக்கிற ஆட்களே வந்து இப்படிப்பட்ட கேஸுங்களும் நான் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
அப்போது பெரிய சொசைட்டிலேருந்து வர்றவங்களுக்கு எப்படி இருக்காங்க அப்படின்னா, இப்படி இந்த மாதிரி ஹஸ்பண்ட் வந்து சரியில்லாமல் ஒரு பக்கம் வந்து குடிகாரனாகவும் இல்லை அது மட்டும் இல்லாமல் பல பெண்களோடு தொடர்பு வைத்து கொண்டு உல்லாசமாக தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அந்த திருமணத்துக்கு அப்புறமா அந்த பெண்ணுக்கு இந்த விஷயங்கள்லாம் போக போக தெரியுது.
ம் ம் உமனைசராக இருக்காங்க.
அவனுடைய ஃபேஸ்புக்கில், ஆமாம் ஃபேஸ்புக்கில் சாட்ஸில் பார்க்க வரா.
ம்
அப்போது அதை வந்து கண்டிக்கிறா. ஆனால் அதை வந்து திருப்பி தன்னுடைய பெற்றோர்கள்கிட்ட சொல்கிறாங்க.
ம்
அப்போது எங்கே அவளுக்கு உதவிகரம் கொடுக்கப்படணும் முதல்னா ஃபஸ்ட்டு பெற்றோர் வீட்டிலேருந்து தான் அது வரணும்.
ஓகே.
ஏன்னா தன்னுடைய மகள்னும் போது நம்மளுடைய சரீரமாக இருக்கிறா, நம்ம சரீரத்துலேருந்து தானே வந்தவ, அப்போது அவளை ஈக்குவலாக நம்ம ட்ரீட் பண்ணோன்ற அந்த மைண்ட் செட் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த பெண்ணுக்கு சப்போர்ட்டிவாக நம்ம தான் நிற்கணும்.
ம் ம் ம்
ஆனால் அந்த சில குடும்பங்களில் என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குது, நம்ம வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம், உலகம் நம்மளை பார்க்குது.
ம் ம் ம். கௌரவத்தோட உயிரை விட கௌரவம் தான் முக்கியன்ற இடத்துக்கு எப்படி வராங்க?
இதை நிறைய கௌரவ கொலைகள் எதுக்காக நடக்குது? இந்த மாதிரி தான் தன்னுடைய கௌரவத்திற்காக தன்னுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்கக்கூடாது.
ம் ம்
அந்த சொசைட்டியில் அவங்களுக்கு வந்து ஒரு தப்பான ஒரு பார்வை அந்த குடும்பத்தின் மேல் வந்துவிடக்கூடாதுன்றதுக்காக பெண்கள் வந்து எதனாலும் சமாளிச்சுக்கணும், சகிச்சுக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் அவங்க வந்து அவங்கள கொண்டு செல்கிறாங்க.
ம் ம். இப்போ ஒரு 20 வருஷத்து 30 வருஷத்துக்கு முன்னாடி மேம் நானா கேள்விப்பட்டிருக்கேன், ஹஸ்பண்ட்னா இப்படி தான் இருப்பாங்க, கொஞ்சம் பொறுத்து போமா, போக போக பழகிரும், ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா பழகிரும் அப்படின்றது சொன்னாங்க. இன்னைக்கு எல்லா பெண்களும் படிச்சிருக்காங்க, எல்லாரும் ஒரு பொருளாதாரத்திலையும் சரி, கல்வியிலையும் சரி, வேலை வாய்ப்புலையும் சரி உயர்ந்த இடத்துல இருக்கும். அப்பையும் கூட இது மாதிரியான பிற்போக்கான விஷயங்கள் சொல்லப்படுதா ஃபேமிலி சைட்ல இருந்து?
கண்டிப்பாக பெண்கள் வந்து நான் எப்பவுமே சொல்வேன், பல திறமைசாலிகளாக இருந்தாலும் அவங்க வீக்கர் செக்ஷன்னா மைண்ட் அளவில் அவங்க கொஞ்சம் வீக்கராக தான் இருப்பாங்க.
எமோஷ்னலி வீக்காக தான் இருக்காங்க.
ஆமாம், இமோஷ்னலி அவங்க வந்து they are been taken அவேன்ற மாதிரி தான் இருக்கும்.
ம்
அப்போது அவங்களுக்கு ஒரு பாதிப்புன்னும் போது கொஞ்சம் கலங்கும் போது அவங்களுக்கு ஒரு துணை தேவைப்படுது. அதுக்கு தான் துணையாளரை நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கிறதே அதுதான். பெண் வந்து பெண்ணுக்கு ஆணு, ஆணுக்கு பெண்ணுன்றது அந்த விஷயத்துக்குள்ள தான். அப்போது அந்த பெண்ணுக்கு அப்படி ஒரு கலக்கம் வரும்போது தாயும் தந்தையும் தான் அவர்களுக்கு பக்க பலமாக இருந்து அந்த காரியங்களை எப்படி கொண்டு செல்லணும் அப்படின்றத அவங்க தான் தீர்மானிக்கணும். ஆனால் அவங்க தீர்மானிக்கிறது என்னென்னா, இல்லை உனக்கு நம்மளுக்கு பிள்ளைங்களுக்கு 2-3 பிள்ளைங்க இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ மூத்தவளாக ஒரு குடும்பத்தின் மூத்த பெண்ணாக இருக்கலாம். இன்னும் பல திருமணங்களை நடக்க வேண்டிய அந்த குடும்பத்தில், இந்த திருமணத்தில் ஒரு பந்தத்தில் ஒரு முறிவு ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்தால் வர மற்ற பிள்ளைகளுக்கு வரன்கள் வராமல் போயிடும். குடும்ப சொசைட்டியில் இந்த குடும்பத்தில் பொண்ணு எடுக்காமல் போயிடுவாங்க. இப்படி பல காரணங்களை முன்னெடுத்துக்கிட்டு அந்த பொண்ணுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாமல் இப்படி தான் இருப்பாங்க, ஆம்பளைங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க, அப்படியும் இப்படியும் இருப்பாங்க, நீ தான் போய் அங்கே போய் திருத்தணும். இப்போது திருத்தற வேண்டிய விஷயங்கள்ல திருத்தலாம். பட் சிலது வந்து உமனைசரை வந்து நம்ம வந்து ஒரு பொண்ணு போய் திடீர்னு கல்யாணம் பண்ணி போனதுக்கப்புறமா அந்த உமனைசரை மாற்றணும் அப்படின்னா it is not, ஆமாம், அது நம்ம நடக்க முடியாத ஒரு சமாச்சாரம்.
படத்துல வேணா நடக்கும்.
ஏன்னா அதுலேயே ஊறி போய் இருக்கிறவனுக்கு அந்த விஷயத்துலேருந்து வெளியே வர முடியாது. அது ஒரு அடிக்ஷன் மாதிரி தான். இந்த அடிக்ஷனை மாற்றுறதுக்கு இப்போது குடிக்காரனை மாற்றுறதுக்கு அடிக்ஷன் சென்டர்ஸ் இருக்குது. இதற்கு மாற்றுறதுக்குன்றது it has to come from him only. அதை ஒரு அவன் தான் அதை கால் எடுக்கணும். பட் அதுக்கு அவங்க ரெடியாக இருக்க மாட்டாங்க. That is time பவுண்டுன்னு தான் சொல்லணும்.
இல்ல இப்போ பொருளாதார ரீதியா அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்களா, இல்ல அந்த பையன் எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படின்றத ஒரு
அதான் அவங்க பார்க்குறதே வந்து பொருளாதாரத்தை தான் மெயினாக பார்க்குறாங்க பேரண்ட்ஸ் வந்து.
இல்ல ஓரளவு தானே அதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ண முடியும். அதை தாண்டி அந்த பையனோட கேரக்டர் இப்படிதான் அப்படின்றத ஒரு பெற்றோர் சைட்ல இருந்தும் நம்ம அதை கண்டுபிடிக்க முடியாது.
இல்லையே, இந்த வெளியே போகிற சொசைட்டியில் தான் நம்ம எல்லாரும் மிங்கிள் ஆகணும். அப்போது உங்களுடைய நண்பர்கள் இருக்காங்க, பக்கத்தில் இருக்காங்க, ஓரளவுக்கு அவருடைய இது எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம வாட்ச் பண்ணி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி இன்றைக்கு பணத்தை மட்டும் குறிவைத்து பண அந்தஸ்து, இவங்களுக்கு நம்ம ஃபேமிலிக்கு இந்த பொண்ணு எடுக்கிறோம், இல்லை நம்ம பொண்ணை வந்து அந்த ஃபேமிலிக்கு கொடுக்குறோம்னா நம்ம அந்தஸ்துக்கு இருக்காங்களா, அவங்க அந்த ஸ்டேட்டஸில் இருக்காங்களா, அதுதான் இன்றைக்கு கணக்காக ஒரு திருமண பந்தங்களை உருவாக்குறது தான் இதுக்கு மைய பொருளாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. அதை தாண்டி அந்த பையனோட கேரக்டர் என்ன, அவன் எப்படி
அதையும் ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஏன்னா it is not இன்றைக்கு திடீர்னு அவர் வந்து நேற்று இது பண்ணி இன்றைக்கு தப்பு பண்ணுறாருன்ற விஷயம் கிடையாது.
ஓகே.
அவர் இளமையிலேருந்து அந்த விஷயங்கள்ல அவருக்கு அந்த ஈடுபாடுகள் இருக்க போய் தான் அவரால் அதுலேருந்து வெளியே வர முடியல.
ம் ம்
இப்போ அந்த இதுலேயே அவர் பைண்ட் ஆகி இன்றைக்கு பெண் திருமணமாகி வருகிறவளை வந்து ஒரு துணைவியாய் பாய்க்கிறதுக்கு பதிலாக அவர் வீட்டில் ஏதோ வேலைக்காரியாக இருக்கிற மாதிரி அவருடைய நீட்ஸை பூர்த்தி செய்கிறதுக்கு, செக்ஷுவல் நீடாக இருக்கட்டும், மற்றபடி வீட்டு செயல்பாடுகளை செய்ய வேண்டிய ஒரு நீட்ஸாக இருக்கட்டும், எல்லா நீட்ஸுக்கும் ஒரு குடும்பத்தில் வேணும் அப்படின்றதுக்காக திருமண பந்தத்துக்குள்ளே வராங்க. கண்டிப்பாக ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி வந்துட்டா இந்த மாதிரியான விஷயங்களை கேட்கும்போது she cannot பேர். அது ஒரு பெரிய இருக்கிறதுலையே அவளுக்கு பெரிய ஒரு இடியாக தான். ஏன்னா அவ திருமணத்துக்கு முன்பாகவோ இதுவோ தன்னை பாதுகாத்து தான் வந்து நல்ல ஒரு இதில் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கிறவ தன்னை வந்து பாதுகாத்து ஒரு இன்னொரு கணவரோட நம்ம இணையணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் ட்ராவல் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அவங்களால ஏற்றுக்க கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறாங்க.
இப்போ எது மாதிரியான பிரச்சனைகளை வந்து பெண்கள் ஃபேஸ் பண்றாங்க அப்படின்றத நீங்க சொன்னீங்க. இப்போ அவங்க அதுவும் ஒரு சில இடங்கள்ல கணவர் வந்து கொடூரமா அடிக்கிறது, அவங்களுக்கு வந்து செக்ஸுவல் ரீதியா பயங்கரமான டார்ச்சர்லாம் கொடுக்கறது அப்படின்ற இடத்துக்கும் நகர்றாங்கல்ல. அது மாதிரியான காலகட்டங்கள்ல பெண்கள் இந்த விஷயங்களை எப்படி மேம் லீகலா ஹேண்டில் பண்ணணும்?
வேர்பலாக தகராறுகள் வீட்டில் நடக்குது அப்படின்றது அன்றாட குடும்பங்களில் சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். பட் ஒன்ஸ் வந்து குடும்பத்தில் ஒரு ஆண் வந்து பெண்ணை வந்து கை நீட்டி அடித்து துன்புறுத்தணும் போது அதுதான் டாலரன்ஸ் லெவலுக்கு நம்ம ஒரு இதாக சொல்ல முடியும்.
ஆ.
ஏன்னா அதுக்கு மேலே ஒரு ஆண் வந்து ஒரு மிருகமாக மாறிட்டான்றது தான். ஒரு ஆண் வந்து பெண்ணை அடிக்க ஆரம்பித்து டார்ச்சர் பண்ணானே அவன் ஒரு மிருகமாக தான் இருக்கான். அவன் வந்து அந்த ஒரு மனிதத்தன்மையை இழந்த ஒரு ஆணாக தான் அங்கே நம்ம பார்க்கணும். அப்போ அதுதான் நம்மளுக்கு டாலரன்ஸ் லெவல் அப்படின்னு. இதுக்கு மேலே அவன்கிட்ட அவர் கூட நம்ம வாழ்ந்து நம்ம வந்து குடும்பத்தை கொண்டு போகணும் அப்படின்றது நிச்சயமாக நடக்காத ஒரு விஷயமா. அதை இவங்க இது பண்ணணும் தைரியமாக. அது இல்லை, இதுதான் என்னால், இதுதான் எனக்கு இலக்காக இருக்கும்.
என்னோட எண்ட் பாயிண்ட் இதுதான், இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது.
ஆமாம், இதுக்கு மேலே நம்ம அது அப்போது நம்ம வந்து டிசிஷன் மேக்கிங்க்கு நம்ம வந்துடணும்.
ம்.
இப்போது பெண்கள் வந்து எதாக இருந்தாலும் மற்றவங்களுக்காக அப்படின்றத தாண்டி இன்றைக்கு சமூகம் வந்து வளர்ந்து வரும்போது தனக்காக வாழணும் அப்படின்றது நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அப்போ நமக்கான வாழ்க்கை எது அப்படின்றத நிச்சயமாக அவங்க திருமணம் பண்ணும்போது அவங்க இலக்கை நோக்கி தான் பயணித்து தான் அந்த திருமணத்தில் ஒத்துக்கிட்டு போகிறாங்க. இப்போ எனக்கு கணவர் இப்படிலாம் இருக்கணும் அப்படிலாம் இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி நமக்கான வாழ்க்கை இப்படி தான் இருக்கணும். அப்போ இதுக்கு மேலே என்னால் தாங்க முடியலன்னா அந்த வாழ்க்கை பந்தம் நம்மளுக்கு வந்து ஒரு வேலியாக இருக்கிறதை நம்ம வந்து தாண்டி தான் வரணும்.
ம்.
அதை வந்து சொசைட்டிக்காகவோ மற்றவர்களுக்காகவோ நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து சீரழிவு தான் கொண்டு போக முடியும்.
ஈவன் ஃபேமிலி சைடில் சப்போர்ட் இல்லை, பிறந்த வீட்டில் சப்போர்ட் இல்லை அப்படின்னா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இன்றைக்கு வந்து ஃபேமிலி சைடு வந்து சப்போர்ட் இல்லை அப்படின்றதுக்கு அதுக்கு ஆதாரங்கள் நிறைய இருக்குது. நம்மளும் நம்ம இந்த மாதிரி ஒரு கேஸை நான் இப்போ ரீசெண்டாக டீல் பண்ணிகிட்ருக்கேன். அவங்க பேரை சொல்ல மாட்டேன். பட் ரெண்டு பேருமே டாக்டர்ஸ், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் doctors தான். அவங்க ஃபேமிலியில் வந்து நல்லா பெரிய ஃபேமிலி, கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. நல்லா இங்கே இவங்களும் பையனும் நல்ல ஃபேமிலி, பெரிய ஃபேமிலி தான். பட் ஆஃப்டர் மேரேஜ் தான் அவங்க இலிசிட் ரிலேஷன்ஸ் நிறைய இருக்குது. Not even one, அது நிறைய நிறைய இலிசிட் ரிலேஷன்ஷிப்பில் அவர் இருந்துகிட்ருக்காரு.
ஓகே.
இவங்க வந்து எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க, அவங்க கேட்குறதில்ல. தண்ணி அடிக்கிறது, எல்லா கெட்ட பழக்கமும், எல்லாம் கஞ்சா கிஞ்சா எல்லா விஷயமும். But is a doctor in the society. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் அவங்க அப்பா அம்மா சொன்னாலும் இதுக்கு மேலே என்னால் வாழ முடியாது அவரோட அப்படின்ற ஒரு டிசிஷன் எடுத்து தான் அவங்க இப்போ தனியாக. And now we are having சில cases we are filed in courts. So it is going on. So அதுவும் ஒரு பேட்டிலாக தான் இருக்குது. இப்போது எடுத்தப்பலே நம்ம லீகலாக வந்துட்டோம்னா உடனே நம்மளுக்கு விஷயங்கள் நடக்குதான்னா அதுவும் நம்மளுக்கு ஒரு கொடுக்க முடியாதுன்னு இல்லை.
உத்தரவாதம் கொடுக்க முடியாது.
It takes a steps, long step தான். ஏன்னா நம்மளுக்கு தெரியும் இன்றைக்கு நிறைய கேசஸ் கோர்ட்டில் இருக்குது. அப்போது அது வந்து உடனே உடனே முடியுமா அப்படின்னா அது இல்லை. பட் there are remedies. உடனே அந்த ஷார்ட் பீரியடில் சில ரெமெடிஸை நம்ம மேற்கொள்ள முடியும். அப்போ அந்த மாதிரியான ஸ்டெப்புக்கு அவங்க முன் வரணும்.
ம்.
எந்த ஒரு விதத்துலேயும் நம்ம வந்து இந்த சொசைட்டியில் அசிங்கமாக பார்க்கப்படுவோமே, அந்த சொசைட்டி நம்மளை ஏளனமாக பார்க்குமே அப்படின்ற அந்த மைண்ட் பாண்டேஜ்லேருந்து முதல் வெளியே வரணும்.
ம். ம்.
நமக்கு வந்து நம் தான் அதிகாரிகளாக நம் என்ன வேண்டும், நம்ம வந்து நம்ம தாட்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்மளை ஜட்ஜ் பண்ணிக்கிட்டு if you take ஃபார்வர்ட்னா நிச்சயமாக அந்த படிகள் வந்து வெற்றி படிகளை தான் வாழ்க்கையில் மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ம். இப்ப நான் ஒரு ஃபேமிலி லைஃப்ல இருக்கேன். என்னால அந்த ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல அந்த ஒரு கொடுமைகளை தாங்க தாங்க முடியல. நான் வெளியே வரணும், நான் இந்த லைஃப்லேருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் என்ன மேம் லீகலாக என்ன பண்ணணும், யாரை போய் பார்க்கணும், அது மாதிரியான விஷயங்கள் நான் கேட்கிறேன்.
லீகலாக வந்து நம்ம ஒரு அட்வொகேட்டை தான் அவங்க பார்க்கணும்.
ம்.
அட்வொகேட்டில் நம்ம அட்வொகேட்ஸ் தான் லீகலாக அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடந்தது அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்களை அவங்களுக்கு சொல்ல முடியும். இப்படி என்ன மாதிரி லீகலாக நீங்கள் கோர்ட்டு கேஸ் போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டேஷனுக்கு ஒரு பெட்டிஷன் கொடுக்கலாம், இல்லை நம்ம கோர்ட்டுக்கே டைரெக்டாக அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பலாம்.
ம்.
அப்போது நம்ம எந்தெந்த ஸ்டெப்பில் அவங்க அபாய்ட் ஆயிடுறாங்க நம்ம கூட அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். ஸோ லீகல் தான் நம்மளுக்கு ஒரு இது.
ம்.
இப்போது லீகல் நம்ம வந்து கோர்ட்ஸும் வந்து இப்போ மீடியேஷன்ஸை இப்போ இன்றைக்கி முன்னெடுத்து கொண்டு போகிறாங்க. அப்போது அந்த மாதிரி குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படிலாம் இருக்கிறத மீடியேஷன் கூட ரெஃபர் பண்ணுறாங்க.
ம்.
இந்த மீடியேஷன் மூலமாக சமாதானம் பண்ண முடியுமான்னு.
ம்.
பட் அந்த சமாதானத்துக்கான வாய்ப்பு இந்த மாதிரி சில கேஸுங்களுக்கு நடக்கிறதே கிடையாது.
ம்.
முக்கால்வாசி கேஸுக்கு அந்த பிரிஞ்சிட்டாங்கன்னா அந்த லெவல் ஆஃப் இது வந்து அதிகமாக இருக்குது.
அது எப்படி நீங்க எப்படி அதை மெஷர் பண்ணுவீங்க? இப்போ நீங்க நிறையா கேசஸ் பார்த்துருப்பீங்க. இந்த கேஸ்ல இதுக்கு மேலான ஒரு பேச்சுவார்த்தையே இல்லை, இதுக்கு எண்டே வந்து முற்றுப்புள்ளி வைக்கிறதா அப்படின்ற இடத்துக்குலாம் நீங்க எப்படி அதை கெஸ் பண்ணுவீங்க?
அதுதான் டார்ச்சர் எவ்வளோ தூரத்துக்கு போயிருக்குன்னும் போது அவருடைய பேச்சை நம்ம பார்ப்போம், இவங்களுடைய இதுவும் பார்க்கும்போது அந்த டார்ச்சர் லெவல் வந்து it is to the ஹையஸ்ட்ன்னும் போது there is no way of uniting each அதர்ல.
ம். ஓகே. ம்.
அப்போது அந்த இதை வந்து அந்த சொசைட்டியில் நம்ம வித்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு நம்மளுடைய சிந்தனைகளை நம்ம ஸ்ட்ரெங்தன் பண்ணுறது தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்.
ம். ஓகே. விசாலமான பார்வைகள் இருக்கணும் அந்த விஷயங்கள் பத்தி.
ஆமாம், நம்மளுக்கு அதுதான் முதலான இது.
ம்.
அதுக்கு நாம் என்ன அந்த சின்ன வயசுலேருந்தே வளர்க்கிற தாய் தான் அந்த விஷயங்களை மனதில் கொண்டு வரணும். இப்போ பிள்ளைங்களை வந்து வளர்க்குறது வந்து தாய், ஆண் பிள்ளைகளை வளர்க்குறதும் தாய் தான், பெண் பிள்ளைங்களை வளர்க்குறதும் தாய். ஆனால் பெண்களுக்கு வந்து வளர்க்கும் போது நீங்கள் வந்து அமைதியாக இருக்கும் அப்படி, அதாவது suppressing the girl child mind செட்டுன்றது தான் இன்றைக்கி முக்கால்வாசி ஃபேமிலியில் அப்படி நடக்குது.
ம். ம்.
அப்போது அந்த மைண்ட் செட்டில் வளர்றவங்க அப்போ நம்ம எல்லாமே விட்டு கொடுத்து போகணும். கண்டிப்பாக ஓரளவுக்கு நம்ம விட்டு கொடுத்து தான் வாழ்க்கையில் போகணும். But at what extent, for what எக்ஸ்டென்ட்ன்றது இருக்குது.
ம்.
அப்போ டார்ச்சரில் வந்து தாங்கிட்டோம் நம்ம விட்டு கொடுத்துட்டு போகணுன்னா அங்கே எப்பவுமே என்னுடைய லைஃபு ட்ராஜடியாக தான் இருக்கும்.
ம்.
இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் கூட ஒரு கேஸ் நான் படித்தேன். 89 வயசில் ஒரு மிலிட்ரி பர்சன் வந்து எனக்கு டைவர்ஸ் வேணும்னு கேட்குறாரு. அந்த அளவுக்கு இன்றைக்கு சொசைட்டியில் மாற்றங்கள் வந்துட்டுருக்கு. ஸோ மாற்றங்களை நம்ம ஏற்றுக்கொண்டு நம்மளுடைய சிந்தனைகளை வந்து
ம் ம். இப்போ டிவோர்ஸை வந்து ஒரு அவமானமா பார்க்கறது இல்லை ஒரு என்னோட லைஃபே போயிருச்சு அப்படின்ற இடத்துல இருந்து அணுகக்கூடாதுன்னு சொல்றீங்க.
வைடாக்கிக்கணும், பார்க்கக்கூடாது. ஆமாம், ஏன்னா நம்மளுக்கு வந்து it is not நம்மளுடைய கரியர், அடுத்த ஸ்டெப்பு கரியர் இருக்குது, நம்மளுக்கு வாழ்க்கை இருக்குன்றதை அவங்க சின்ன வயசுலேருந்தே அதை டெவலப் பண்ணி வந்தாங்கன்னா நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு இது எடுக்க மாட்டாங்க. ஏன்னா துயரங்கள் இல்லாத குடும்பங்கள் இல்லை, துயரங்கள் இல்லாத மனிதனுக்கு கிடையாது.
வாழ்க்கையே இல்லையா மேம்?
ஆமாம், வாழ்க்கையே கிடையாது, அதான் மனிதனுக்கே கிடையாது. அப்போ அந்த துயரங்களை வந்து ஃபேஸ் பண்ணுற அந்த பக்குவம் அவங்களுக்கு இந்த சின்ன வயசுலேருந்தே வளர்க்கப்படணும்.
ம் ம்
அதே மாதிரி ஆண்களை வளர்க்குற பெண்கள் தான் வளர்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த பெண்ணின் முக்கியத்துவம், பெண்ணுன்றவள் எவ்வளோ உகந்த ஒரு பாத்திரம் வாழ்க்கையில் அப்படின்றத வந்து அவங்க சின்ன வயசுலேருந்தே அந்த பேரண்டிங் டைம்லேருந்தே அவங்க வளர்க்கும் போது நிச்சயமாக அப்படி நல்ல குடும்பங்கள் இருக்காங்க, நல்ல ஆண் மகன்களும் இருக்காங்கல்ல.
ம் ம் ம்
எத்தனையோ ஆண் மகன்கள் பெண்களை வந்து தங்கள் தெய்வமாக கும்பிடுற அளவுக்கு அவங்கள வச்சு பேணி பார்க்குறாங்க, அதுவும் நம்ம பார்க்குறோம்.
ம்
ஸோ ஒட்டுமொத்தமாக ஆண்களை வந்து நம்ம தவறு சொல்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
ம்.
ஸோ இது இந்த எக்ஸ்போஷர்ஸ் வந்து இன்னும் நிறைய வரணும்.
இப்போ நம்ம பேசின ஒரு 18 நிமிஷத்துல ஒரு பெண்ணுக்கு பெண்ணை வந்து கட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பெண் வீட்டார் எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டியாக எடுத்துக்கணும், அந்த பெண்ணை எப்படியெல்லாம் வந்து அவங்க பாதுகாக்கணும் அப்படின்லாம் நீங்கள் சொன்னீங்க.
ம்
சேம் டைம் இன்னொரு பக்கம் மேம், இது வந்து எங்கள் எடிட்டோரியல் டிஸ்கஸ் பண்ணுறதா இன்னைக்கு இந்த டாபிக் எடுக்கிறோம் அப்படின்றப்ப அவங்க பேசுகிறப்ப இப்போ ஒரு பொண்ணு ஒரு அதிகப்படியான கொடுமைகளை அனுபவிக்கிறாங்க, இல்லை இதுக்கு மேலே வாழ முடியாது அப்படின்னு வீட்டுக்கு போயிடுறாங்க. போன வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணை வந்து கணவர் போய் சந்திக்கிறார். இது மாதிரி நான் திருந்திட்டேன், இனிமேல் உன்னை அப்படி எந்த விதமான டார்ச்சரும் பண்ண மாட்டேன், என்னை நம்பி வா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாரு.
ம்
கெஞ்சி அந்த பொண்ணை வந்து கூட்டிட்டு வர்றாரு. கூட்டிட்டு வந்து ஒரு சில நாட்கள் ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக போகுது. அதன் பிறகு மீண்டும் அவர் பழையபடி இருக்க ஆரம்பிக்கிறார் இல்லையா? அந்த சமாதானம் அப்படின்ற இடத்துக்கு நிறைய பேர் வந்து கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இது மாதிரியான விஷயங்களை எப்படி ஒரு பெண்கள் அணுகணும்?
இல்லை, இப்போ ஃபேமிலினா பிரச்சனைகள் வரும், சண்டை சச்சரவு இருக்கும். அப்போது வந்து வீட்டை விட்டுட்டு வெளியே பேரண்ட்ஸ் கிட்ட வராங்க. அப்போது பெரியவங்க வந்து தலையிட்டு பேசுகிறாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது.
ம்
அப்போது அவங்கள வந்து there we have to give a chance இல்லையா?
ம்
There should be. இப்போ எல்லாருமே தவறுகள் செய்கிறது தான் இயற்கைன்ற மாதிரி செய்கிறோம் நம்ம.
ம்
அப்போ அதுக்கு வந்து நம்ம ஒரு வாய்ப்பே கொடுக்காம நம்ம ஆட்டோமேட்டிக்காக டைவர்ஸ் தான் அதுக்கு காரணம் அப்படின்றது இருக்கக்கூடாதுன்னு.
ம். இல்லை, ஏன் நான் ஏன் இந்த இதை கேட்குறேன் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக கேரளாவில் விதுல்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு மேம், அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட் பயங்கரமான ஒரு டார்ச்சர் கொடுத்துருக்காரு. செக்ஸுவல் அடிக்ஷன், அவர் பயங்கரமான செக்ஸுவல் அடிக்ஷனாக இருந்திருக்காரு. அந்த பொண்ணு பயங்கரமாக டார்ச்சர்லாம் பண்ணியிருக்காரு. அந்த பொண்ணு இதுக்கு மேலே அவரோட வாழ வேணாம் அப்படின்னு வீட்டுக்கு போன பொண்ணு இவர் போய் அந்த பொண்ணை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு வர்றாரு. அதன் பிறகு நடந்த டார்ச்சரில் தான் அந்த பொண்ணு இது மாதிரி சூசைட் அளவுக்கு போகிறாங்க.
அப்போ அவங்க சமாதானப்படுற இடத்துல நீங்க சொன்ன மாதிரி எமோஷனலா பொண்ணுங்க வீக் ஆயிடுறாங்க. அதை இவரை விட்டா என்ன பண்றது, நம்ம ரெண்டு பேத்துக்கு போற அந்த குழந்தைன்னு ஒன்று இருக்கு, அந்த குழந்தைக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு இருப்போம் அப்படின்ற இடத்துக்குலாம் ஒரு பெண்கள் தள்ளப்படுறாங்கல்ல.
ம் கண்டிப்பாக.
இதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி ஈவன் அந்த மென்னுக்கும் இருக்குல்ல, அவங்க பெத்த குழந்தை தான் இது அப்படின்றப்ப அந்த மென் அதுல இருந்து விலகுறாங்கல்ல.
அது அந்த ஃபேமிலி தான் அதுக்கு பேக்ரவுண்ட் சப்போர்ட்டு. இந்த ஃபேமிலி தான் அது அவங்களுக்கு. அதாவது பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி முடிச்ச உடனே என்னுடைய கடமை முடிந்ததுன்னு நினைக்கக்கூடாது. அந்த பெண்ணுக்கு வந்து அவள் இவங்க காலம் காலமாக அவங்களுடைய லைஃப் இருக்கிற வரைக்கும் அந்த பெண்ணுக்கு சப்போர்ட்டிவாக
ம். இல்ல பெண்களை இண்டிபெண்டா அப்படி முடிவுகள் எடுக்கிறாங்கல்ல. இல்ல வீட்லயும் வந்து இல்ல டிவோர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னா கூட இல்லாம அவர் பாவம் இன்னும் ஒரு டைம் அப்படின்ற இடத்துக்கு பெண்களே தள்ளப்படுறாங்கல்ல. அது அந்த மாதிரியான பெண்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
இந்த அந்த அது அந்த டார்ச்சரின் எல்லை வந்து அவங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
அப்போது இப்போது இந்த ஒரு டார்ச்சர் பண்ணுறாருன்னு நம்ம சொல்கிறோம், இவர் மாறத்துக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு அவங்க தானே ஜட்ஜ் பண்ணணும்.
ம்.
அந்த பெண்ணு யார் குடும்பம் நடத்துகிறாங்களோ அந்த பெண்ணுக்கு அந்த விஷயங்கள் அவங்க தான். அதை தான் சொல்கிறேன், decision making should be in your hand, not in somebody's hand. Because எந்த ஒரு விஷயம் இல்லை, நிறைய டார்ச்சர்ஸ் பண்ண போய் தான் நம்ம அந்த வீட்டிலேருந்து ஏன்னா அந்த முடிவை வந்து லேசில் பெண்கள் எடுக்க மாட்டாங்க.
ம்.
எடுத்த எடுப்புலையே அடிச்சிட்டாரு என்னை, நான் அதனால் வீட்டுக்கு வந்துட்டேன், இனிமேல் அவர் கூட போக மாட்டேன்னு அந்த இது இல்லை. ஏன்னா பரஸ்பரமாக இருக்கிற நேரங்களும் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கும்.
ம். ம்.
ஸோ அந்த இஷ்யூஸை வந்து பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கிறவ அந்த பெண் தான்.
ம்.
அப்போது எந்த எல்லைக்கு வரைக்கும் அவரால் மாறுவாரா மாற மாட்டாரா அப்படின்னு டிசைட் பண்ணி அந்த எல்லையை வந்து அவர் மீறுறாரு அப்படின்னும் போது நம்ம எடுக்கிற முடிவில் ஸ்ட்ராங்காக இருக்கிறது தான் ஒரு பெண்ணுக்கு.
ஓகே, அதுக்கப்புறம் எவ்வளவு சமாதானம் பண்ணாலும் நம்ம அந்த
சமாதானம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க, but they wouldn't have known எப்படி என்ன மாதிரி டார்ச்சர்ஸை அனுபவிச்ச, வாயால் சொல்ல முடியாத பல விஷயங்கள் பொதுத்தளத்தில் அவங்க பேச முடியாத விஷயங்களா இருக்கும்.
ம். ம்.
அப்போ அதெல்லாம் இவங்க தெரியாதவங்க, சரி பெரியவங்க நீங்கள் எப்படியும் விட்டு கொடுமா அப்படின்னு பேச தான் வருவாங்க.
ம்.
பட் அந்த டார்ச்சர் லெவலை வந்து அறிஞ்சிருக்கிறவங்க அந்த பெண் தான்.
ம்.
அப்போ அந்த டார்ச்சர் இவர்னால இனிமே இவர் கூட வாழ முடியாதுன்றத டிசைட் பண்ண வேண்டியது அந்த பெண் தான்.
ம். ம்.
அப்போ அவங்க தான் அது போகணுமா வேணாமான்னு டிசைட் பண்ணணும்.
ம். அதே மாதிரி இப்போ வரதட்சணை அப்படின்றதும் இப்போ ரீசெண்டாக அதிகமாக பேசப்படுது.
ம்
அதை எப்படி மேம் நம்ம புரிஞ்சுக்கிறது? ஒரு பொண்ணுக்கு வந்து இன்னும் இவ்வளோ வேணும் இவ்வளோ வேணும் அப்படின்ற கேட்குற இடத்துல இன்னும் ஆண் வீட்டார்கள் இருக்காங்களா, மாப்பிள்ளை சைடு இருக்காங்களா?
கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நல்லா படித்த குடும்பங்கள்லேயே அது ஃபஸ்ட்டு ஒரு பேஸாகவே அமையுது.
ம்.
இன்றைக்கி பொண்ணு பிடிச்சிச்சு மாப்பிள்ளை பிடிச்சிருச்சுன்னு முடிஞ்ச உடனே அடுத்த செக்டர் ஆஃப் இது வந்து எவ்வளோ பவுனு போடுவீங்க, எத்தனை கிலோ போடுவீங்க, எத்தனை எவ்வளோ லட்சத்தில் டௌரி கொடுப்பீங்க, கோடியில் கூட இன்றைக்கி போயிட்டுருக்கு.
என்ன செய்வீங்க? ம்.
அந்த அளவு பெரிய பெரிய ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
லட்சங்கள் வந்து நான் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் லட்சங்களில் போகுது. அப்படி கேட்டு நடக்காத திருமணங்களும் எத்தனையோ இருக்குது.
ம்.
பட் சில குடும்பங்களில் இது நம்ம பரம்பரையாக இப்படி தானே கேட்குறாங்க, நம்ம கொடுத்து தானே ஆகணும், ஃபஸ்ட்டு இது கேட்பாங்க, அதுக்கப்புறமா கார் கேட்பாங்க, இப்படி எல்லாம் ஒரு ஒரு டிமாண்டில் தான் கல்யாணங்கள் நடக்கிற ஒரு சூழ்நிலை பார்க்குறோம்.
ம். ம். ம்.
அப்போ அந்த டிமாண்டை வச்சு ஒரு திருமணம் நடக்குதுன்னா அப்போ நிச்சயமாக அங்கே வந்து அந்த பண ஆசை, அந்த பண அந்த இது வந்து இருக்கிறதுனால தான் அந்த குடும்பத்தின் பந்தங்கள் வந்து உடையறதுக்கான காரியமாக முடியுது.
ம். இன்னொரு விஷயங்கள் பேசுறப்ப இந்த ஆண் பெண் ரெண்டு பேர்த்தோட மனநிலை வந்து எப்படி இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு மேம். இப்போ ஒரு 4 விஷயங்கள் ரொம்ப முக்கியமா எல்லா விஷயங்களும் நம்ம கேஸ் ஸ்டடி பண்றப்ப நம்மளுக்கு கிடைக்கிது. ஒன்று பொசசிவா இருக்கிறது, அதுக்கப்புறம் எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்படுறது, இன்னொன்று செக்ஸுவல் அடிக்ஷன், அதுக்கப்புறம் சொத்துக்காக ஆசைப்படுறது, அப்போ வரதட்சணை பத்தி நம்ம பேசணும். இது நாலும் வந்து ரொம்ப காமனாகவே இருக்கிறத பார்க்க முடியுது. எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்படுறாரு அப்படின்றது. ஆரம்பத்தில் பொசசிவ் அப்படின்றது அவர் என் மேலே எவ்வளோ லவ் வச்சிருக்காரு தெரியுமா, என் ஹஸ்பண்ட் என்னை பயங்கரமாக கேர் பண்றாரு அப்படின்னு நம்ம பேசுகிறோம். ஆனால் அதுவே எக்ஸ்ட்ரீமுக்கு போனால் அதோட விளைவு என்ன அப்படின்றது நம்மளுக்கே தெரிய ஆரம்பிக்குது. ஸோ இந்த ஒரு எண்ணங்கள் இருக்குல்ல மேம், இது வந்து யங்ஸ்டர் மத்தியில் அதிகமாக இருக்கிறத எப்படி மேம் நம்ம கண்டுபிடிக்கிறது, எப்படி நம்ம கட்டுப்படுத்துறது?
நம்ம பல எதிர்பார்ப்புகளோட ஒரு ஃபேமிலிக்குள்ளே போகிறோம். அப்போது கணவன் மனைவிக்குள்ளே இப்போது ஒவ்வொரு ஃபேமிலிலேருந்து வரோம், ரெண்டு பேரும் இணையும் போது இவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் வேறு மாதிரி இருக்கும், அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் வேறு மாதிரி இருக்கும். அப்போ ரெண்டு ஃபேமிலி பேக்ரவுண்ட்லன்னு வரும்போது பல விஷயங்கள் வந்து ஒத்துப்போகாத விஷயங்களாக தான் இருக்கும். அப்போது இருவரும் வந்து மனம் விட்டு பேசி அந்த விஷயங்களுக்கு நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலையை தான் நம்ம அவங்க கொண்டு போகணும். ஆனால் அதை தாண்டி நம்ம வந்து ஆணாக இருக்கட்டும் பெண் மேலே சந்தேகப்படுறது, எல்லா விஷயத்துக்கும் அவளை வந்து பார்க்குற பார்வைகள் வந்து பேசுகிற விஷயங்கள் வந்து நோகடிக்கிற மாதிரி விஷயங்களாக மென்டல் டார்ச்சருன்னு அதான் சொல்கிறோம் நம்ம.
ம்.
அந்த மென்டல் டார்ச்சரே வந்து ஒரு குடும்ப பந்தத்துக்கு தடையாகவும் அது வந்து காலப்போக்குக்கு அது வந்து ஒரு சுகமான ஒரு குடும்ப சூழ்நிலையை கொண்டு போக முடியாது.
பான் அடிக்ஷன் அப்படின்றது ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுதோ இந்த மேரேஜ் அப்படின்ற லைஃப்ல?
அது வந்து இந்த சோஷியல் மீடியாவில் மூலமாக பல வீடியோஸ் பல இதுங்களை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும்போது இயற்கைக்கு மாறாக சில விஷயங்களை பார்க்குறாங்க.
ம். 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 ம்.
இயற்கையாக எப்படி ஒரு குடும்பம் அப்படின்னா கொண்டு போகிறத தாண்டி அது வந்து சில விஷயங்கள் செக்ஷுவலாக பார்க்கும்போது அந்த இஷ்யூஸை பேஸ் பண்ணியே தன்னுடைய வாழ்க்கை துணையும் கொண்டு போகணும்.
ம். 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 ம்.
அது வந்து பல இன்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக அவங்க கருதுறதுனால ஒருவேளை அந்த விஷயங்களுக்கு அவங்க வந்து வயப்பட்டு அதில் அடிக்ட் ஆயிருந்தாங்கன்னா அந்த இஷ்யூவை வந்து பெண்கள் மேலே திணிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் அந்த பிரச்சனைகள் விஸ்வரூபமாக எடுக்குது. திருமணத்துக்கு பந்தத்துக்குள்ளே வர பெண் வந்து அவளுக்கு தெரிஞ்சது அந்த மாதிரி இருக்க வாய்ப்பே இருக்காது.
ம். ம்.
ஏன்னா பெண்கள் வந்து அந்த இஷ்யூஸ்குள்ளே அதிகமாக பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்காது.
ம்.
இப்போ அந்த இஷ்யூஸ் இல்லாத ஒரு பெண்ணை வந்து இவங்க டார்ச்சர் பண்ணுறது அந்த மாதிரி இது பண்ணும்போது அவளால் அதை நிச்சயமாக அந்த டார்ச்சரை ஏற்றுக்கொண்டு அதை வாழ்க்கையை கொண்டு போக முடியும் அப்படின்றத தாண்டி அவங்க வந்து அந்த மாதிரியான தவறான முடிவுகளை எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம். ம். இப்போ டிவோர்ஸ் அப்படின்னு அப்ளை பண்ணோம் அப்படின்னா அது எவ்வளோ காலம் மேம் எடுக்கும் அவங்க கிடைக்கிறதுக்கு, அவங்க தனியாக பிரிஞ்சு வாழ்றதுக்கு எவ்வளோ?
இல்லை, டைவோர்ஸ்ன்னு போகும்போது மியூச்சுவலாக அண்டர்ஸ்டாண்டிங்கில் சரி எனக்கு உனக்கு அந்த பிரச்சனை ஒன்று ஒன்று சரியாக வர மாட்டுது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி மியூச்சுவல் டைவோர்ஸும் இருக்குது.
ம்.
அப்படின்னும் போது ஒரு 3 months to 4 monthsல it comes to an end.
okay. ம்.
அது ப்ரொசீஜர், டாக்குமெண்ட்ரி ப்ரொசீஜர் மேலே பண்ணி பண்ணி முடிக்கிறோம். But when it comes to contesting case contest பண்ணும்போது விடாப்பிடியாக ஒன்று பெண் இருப்பாங்க, இல்லை ஆண் இருப்பாங்க.
Okay. இல்ல கணவர். ஓ!
ஆண் முக்கால்வாசி விட்டு கொடுத்துட்டு நம்ம வேறு கல்யாணம் பண்ணிக்கலான்னு நினைப்பாங்க. பட் பெண்கள் என்ன ஒரு சில பெண்கள் என்ன நினைப்பாங்க, நம்மளை இவ்வளோ சீரழிச்சிட்டானே, நம்ம வாழ்க்கை இவ்வளோ போயிடுச்சே, இனிமே அவன் தனியாக வாழ்ந்துடக்கூடாதுன்னு. பட் அது எந்த விதத்தில் அவங்களுக்கு அது இதாக ஆக போகுதுன்றதை அவங்க புரிஞ்சிக்காத, அந்த புரியாததன் காரணமாக தான் அந்த கேசஸ் வந்து டைவர்ஸ் கேசஸ்ன்னு ஃபைல் ஆகிறது வந்து இன்றைக்கி இழுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பாக இன்றைக்கி இருக்குது.
ம், ம். ம்.
ஸோ அவங்களும் வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வரணும்.
ம்.
சரி, டார்ச்சர் இவன் இப்படி பண்ணிட்டான், அதுக்கு நம்ம வந்து டிவிசி போடுறோம், டொமஸ்டிக் வயலன்ஸில் அவனுடைய டார்ச்சர்ஸ்க்கு நம்ம கேசஸ் இருக்குது, நம்ம மெயின்டெனன்ஸ் கேட்குறோம். So he is bound to maintain the ஒய்ஃப்ன்னும் போது அதுக்கான இதுகளை நம்ம பரிகாரங்களை தேடிக்கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையை, இப்போ நம்ம தனியாக இருந்தோம்னா நமக்கு அடுத்த வாழ்க்கை இருக்குது.
மேரேஜ் லைஃப்க்குள்ள போக போற ஒரு ஆணோ, ஒரு பெண்ணோ இந்த வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னு நம்ம வச்சுக்குவோமே. திருமணம் அப்படின்றத எப்படி மேம் நான் சூஸ் பண்ணணும்? திருமணம் அப்படின்றது தேவையா? தேவையில்லையா? அது எப்படி எனக்கு இப்ப திருமணம் தேவைப்படுது அப்படின்ற ஒரு முடிவுக்கு எப்படி வர்றது?
ஒரு படித்த பெண் ஒரு படிப்பு படிக்கிறாங்க, அதுக்கப்புறமா வேலைக்கு போகணும், சொந்த காலில் நின்னாங்கன்னா அப்போது அவங்க டிசைட் பண்ணலாம், என்னுடைய வாழ்க்கையை நான் டிசைட் பண்ணுறேன், எனக்கு துணை தேவைன்னா துணை தேர்ந்தெடுத்து நம்ம கல்யாணம் பண்ண போகிறாங்க, ஃபேமிலி வித் the family இது சப்போர்ட்டோட. இல்லை துணை இல்லாமல் வாழுகிற பெண்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. இப்போ அந்த வாழ்க்கையும் அவங்களுக்கு துணை நிற்கிற ஒரு வாழ்க்கையாக தானே இருக்குது. இன்றைக்கி எல்லாருமே நிறைய கார்ப்பரேட் செக்டர்ஸில் நம்ம பார்க்குறோம், எல்லா பெண்கள் வந்து ஒர்க் பண்ணுறாங்க.
ம். ம்.
ஸோ they can stand. இன்றைக்கி ஆண்களோட பெண்கள் வந்து நிறைய சம்பாதிக்கிற ஒரு சூழ்நிலை நம்ம பார்க்குறோம்.
ம், ம்.
இப்போ அவங்களால வாழ முடியும் அப்படின்ற சூழ்நிலையை அவங்க இருந்து பார்க்கும்போது நிச்சயமாக அவங்களுக்கு புரியும். அப்போது எனக்கான தேடலை நம்ம வாழ்க்கையில் போகும்போது நமக்கான ஆண் மகனை நம்ம irrespective of any caste creed அதை நம்ம தாண்டி நமக்கான ஆண் மகன் நம்மளுடைய மைண்ட் செட்டுக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
When we work with somebody, when we go talk with somebody, we come across people. அப்போ நம்மளுக்கு இவர் செட் ஆவார் அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கப்புறமா மேரேஜ் பண்ணுறது குடும்பத்தை நல்லா கொண்டு போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. திருமணம் அப்படின்ற விஷயங்களும், அதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய அந்த இல்லறம் சார்ந்த விஷயங்கள், அதை எப்படி பெண்கள் கையாளணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க மேம். உங்க கருத்திற்கும் நேரத்துக்கும் நன்றி. Thank you.
Thank you.